ஜெனசிஸில் சாப்டர் நாலில் வந்து கூறப்படுகின்றது. புக் ஆஃப் ஜெனசிஸ் சாப்டர் நாலில் வந்து இவை அனைத்தும் வந்து பதியப்பட்டிருக்கின்றது. பெரிய கேள்விக்குறி உருவாகின்றது. நோது தேசத்தையும் அங்கே உள்ள மக்களையும் யார் படைத்தார்? இந்த உலகத்தில் நடந்த முதல் கொலை.
ஆதாம் ஏவாள்
இந்த இங்கேதான் பெரிய சர்ச்சையே எழும்புகின்றது.
இங்கேதான்
இங்கேதான் பெரிய ஒரு கேள்விக்கு குறியே எழும்புகின்றது. இந்த உலகத்தில் நான்கே நான்கு மனிதர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆதாம், ஏவாள், கெயின், ஆபல். ஆபல் இறந்து விட்டான். கெயின் கொலை செய்து விட்டார் ஆபலை. தற்பொழுது மூன்று மனிதர்கள் தான் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். இந்த உலகத்தில் நடந்த முதல் மரணம்.
மனிதர்கள்
சாதாரண கெயின் நோது என்ற தேசத்திலே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார்.
தப்பிச் சென்ற மரணம், தாழ்வு மனப்பான்மை.
இங்கேதான் கடவுள் தனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையால் கெயின் வந்து ஆபலை கொலை செய்து விடுகின்றார். உலகத்தின் மிகப்பெரிய கேள்வி இதுதான்.
இந்த உலக
ஆதாமும் இதுதான். ஆதாமும் ஏவாளும் இந்த பூமிக்கு இறக்கப்படுகின்றார். வானத்திலிருந்து பூமிக்கு கடவுளால் ஆதாமும் ஏவாளும் ஏதன் என்ற தோட்டத்திற்கு இறக்கப்படுகின்றார். அங்கே அவர்களுக்கு இரண்டு மகன்கள் பிறக்கின்றார், கெயின், ஆபல். அந்த இரண்டு மகனின் பேர், ஒரு மகன் கெயின், மற்ற மகன் பேர் ஆபல். ரெண்டு பேரும் பிறந்து பெரியவர்களாக வளர்ந்து விடுகின்றார்கள். ரெண்டு மகன்மாரும் கடவுளுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக செல்கின்றார். கடவுளுக்கு வணக்கம் செலுத்துவதற்காக ஒரு மகன் விவசாயி, கெயின் வந்து ஒரு விவசாயி. ஆபல் அவர் வந்து பண்ணை, விலங்கு பண்ணை வைத்து நடத்துகின்றார். அவர்களுடைய படைப்புகளை எடுத்துக்கொண்டு போக போறாங்க. விவசாயி கடவுளுக்கு படைப்பதற்காக மரக்கறி, பழங்கள், தானியங்கள் அதை கொண்டு போகின்றார். ஆபல் வந்து விலங்கு பண்ணை வைத்திருப்பதால் விலங்குகளை ஆடு, மாடு, பண்டி இதுகளை வந்து கூட்டிக் கொண்டு போறாரு கடவுளுக்கு படைப்பதற்காக. அங்கே இரண்டு பேரும் கடவுளுக்கு வணக்கம் செலுத்துகின்றார். கெயினும் ஆபலும் கடவுளுக்கு வணக்கம் செலுத்துகின்றார்கள். இந்த வணக்கம் செலுத்தும் போது கெயினின் வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. ஆபலின் வணக்கம் மட்டும்தான் கடவுளில் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஆபலின் வணக்கம் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. கெயினின் வணக்கம் கடவுளால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. என்ன காரணம் என்றால், கெயின் ஒரு விவசாயி. அங்கே கடவுளுக்கு படைக்கப்பட்டது தானியங்கள், மரக்கறி, பழங்கள், இவைகள் தான் கடவுளுக்கு படைக்கப்பட்டது. இந்த படைப்புகளுக்காக கெயினின் படைப்பை, வணக்கத்தை கடவுள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அண்ணனுக்கும் தம்பிக்கும் பிரச்சனை வருது. கெயின் வந்து ஆபலை கொலை செய்து விடுகின்றார். கெயின் ஆபலை கொலை செய்து விடுகின்றார். ஏனென்றால் கடவுள் தனது வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு தாழ்வு மனப்பான்மையால் கெயின் வந்து ஆபலை கொலை செய்து விடுகின்றார்.
அவன்
இந்த உலகத்தில் நடந்த முதல் கொலை, இந்த உலகத்தில் நடந்த முதல் மரணம் சாதாரண மரணம் கிடையாது, அது ஒரு கொலை. உலகத்தில் முதல் முதலில் நடந்தது மரணம் வந்து ஒரு கொலை.
அந்த கொலை
அந்த கொலை நடந்ததுக்கு காரணம் கடவுள். கெயின் ஆபலை கொலை செய்து விட்டாரா? இப்ப கெயினுக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. ஆபலின் பிணத்தை வைத்துக்கொண்டு அதை என்ன செய்வது என்றால் அப்பதான் முத முதல்ல அவர் மரணம் நடக்குது இந்த பூமியிலே. அந்த மரணத்தை என்ன செய்வதென்று தெரியாமல் இரண்டு பறவைகளை அனுப்புகின்றார். அதிலே ஒரு பறவை இறந்த பறவை, மற்ற பறவை அந்த இறந்த பறவையை வந்து கீழே தன் கால்களால் மண்ணை தோண்டி இறந்த பறவையை மற்ற பறவை புதைப்பதை கெயின் வந்து அங்கே பார்த்து கொண்டிருக்கின்றான். அப்பொழுதுதான் அவனுக்கு ஒரு இறந்த பிணத்தை என்ன செய்ய வேண்டும் என்று அங்கே அவனுக்குரிய அறிவு கடவுளால் புகட்டப்படுகின்றது. கெயின் ஆபலை அடக்கம் செய்துவிட்டு நோது என்ற தேசத்திற்கு தப்பிச் செல்கின்றார்.
நோது என்ற தேசம் ஏதன் என்ற தேசத்திலிருந்து நோது என்ற தேசம் ஏதன் தேசத்திலிருந்து கிழக்கு நோக்கி இருக்கின்றது.
தப்பிச் சென்ற கெயின் நோது என்ற தேசத்திலே ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்கின்றார். இங்கேதான் பெரிய சர்ச்சையே எழும்புகின்றது. இங்கேதான் பெரிய ஒரு கேள்விக்கு குறியே எழும்புகின்றது. இந்த உலகத்தில் நான்கே நான்கு மனிதர்கள் தான் இருக்கின்றார்கள். ஆதாம், ஏவாள், கெயின், ஆபல். ஆபல் இறந்து விட்டான். கெயின் கொலை செய்து விட்டார் ஆபலை. தற்பொழுது மூன்று மனிதர்கள் தான் இந்த பூமியிலே இருக்கின்றார்கள். மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த நோது என்ற தேசத்திலே மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அங்கே ஒரு பெண்ணை கெயின் திருமணம் செய்து கொள்கின்றார். அங்கே அவருடைய சந்ததியை உருவாக்குகின்றார். அப்பொழுது அந்த அங்கே ஒரு பெரிய கேள்விக்குறி உருவாகின்றது. நோது தேசத்தையும் அங்கே உள்ள மக்களையும் யார் படைத்தார்? ஆதாம் ஏவாளுக்கு முன்னரே அந்த நோது தேசம் படைக்கப்பட்டதா? அந்த மக்கள் யாரால் படைக்கப்பட்டவர்கள் என்ற ஒரு கேள்வி எழும்புகின்றது. அதற்குரிய விடை எங்குமே இல்லை, எதிலுமே இல்லை. இவை அனைத்தும் the book of Genesis chapter நாலில் வந்து கூறப்படுகின்றது. புக் ஆஃப் ஜெனசிஸ் சாப்டர் நாலில் வந்து இவை அனைத்தும் வந்து பதியப்பட்டிருக்கின்றது. நோது என்ற தேசமும் உள்ள மக்களும் யாரால் படைக்கப்பட்டது? உலகத்தின் மிகப்பெரிய கேள்வி இதுதான். திருமணம் செய்து கொண்ட அந்த பெண் யார்? நிறைய பேர் மதங்களிலிருந்து விலகுவதற்கு இதுவும் ஒரு காரணம். நிறைய அத்திஸ்ட் உருவாகுவதற்கு இந்த பாயிண்ட் ஒரு காரணமாக அமைந்தது.
அப்ப இந்த நான்கு பேர்ல ஒருவர் கொலை செய்யப்படுகின்றார், மூன்று பேர் தான் இருக்கின்றார். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எட்டு தசம் ரெண்டு பில்லியன் மக்கள் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த உலகம் முழுவதிலும் எட்டு தசம் ரெண்டு பில்லியன் மக்கள் உலகம் முழுக்க வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். அந்த வேளையில் நான்கு பேர் இருந்தபோது காப்பாற்ற முடியாத கடவுள் எட்டு தசம் ரெண்டு பில்லியன் மக்களை எப்படி காப்பாற்ற, தீயதை தடுக்க முடியாமல் இருக்கின்றது.
எட்டு தசம் ரெண்டு.
இந்த பூமியில் நடந்த பிரச்சனை கெயின் ஆபல்.
பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரார்த்தனையால் என்ன நடந்தது? ஒரு கொலை தான் நடந்திருக்கு. கெயினும் ஆபலும் நடத்திய பிரார்த்தனையில் ஒருவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். அந்த பிரார்த்தனைக்கு என்ன பலன் கிடைத்தது? ஆதாம் ஏவாள் ஆதி மனிதர்கள். இந்த ஆதி மனிதர்களுக்கு உயிர் பற்றி தெரிந்திருக்கின்றது. ஒருவனை கொலை செய்ய முடியும் என்று தெரிந்திருக்கின்றது. ஒருவனுடைய உயிரை பறிக்கலாம் என்று தெரிந்திருக்கின்றது. ஒருவனை தாக்கினால் அவனுடைய உயிர் போகும் என்று தெரிந்திருக்கின்றது. வெற்றி தோல்வியை பற்றி தெரிந்திருக்கின்றது. எரிச்சல் பொறாமையை பற்றி தெரிந்திருக்கின்றது. இவை அனைத்தும் முதல் மனிதர்களிடமிருந்து இறந்த மனிதர்களை அடக்கம் செய்ய தொடங்கியது வந்து நியண்டர்டால் மனிதர்கள் தான் முதல் முதலில் இறந்த மனிதர்களை வந்து அடக்கம் செய்ய தொடங்குகிறார். அதற்கு முதல் ஆதி மனிதர்கள் இறந்த மனிதர்களை வந்து ஒரு நாளும் அடக்கம் பண்ணியதில்லை. ஒரு மனிதன் இறந்தால் ஆதி மனிதர்கள் அந்த மனிதனை தூக்கி எறிந்துவிட்டு சென்று விடுவார்கள். அந்த இறந்த மனிதன் பறவைகளுக்கு மற்ற விலங்குகளுக்கு அது உணவாக இருக்கும். தொல்லியல் துறை தொல்லியல் ஆராய்ச்சிகள் மூலம் இதை நிரூபித்திருக்கின்றார்கள். ஆதி மனிதர்களிடம் அடக்கம் செய்யும் முறை இல்லை என்று நிரூபித்திருக்கின்றார்கள். ஆதி மனிதர்களிடம் பேச்சு திறன் இல்லை என்றும் அது தொல்லியல் துறை நிரூபித்திருக்கின்றார். முதல் முதலில் பேசத் தொடங்கிய இனம் நியண்டர்டால் மனிதர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் முதல் பேசிய மனிதன்.